ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஒரு சின்ன அறுவடை தாங்க. கருணைக்கிழங்கு தாங்க, புடிக்கரணைன்னு சொல்லுவாங்க. இது புளிக்குழம்புலாம் வைக்க நல்லாயிருக்குங்க. இந்த வா வாட்டர் கேனில் தான் மண் ரொம்பவே ஈரப்பதமாக ஆயிடுச்சுங்க. ஏன்னா கீழே அந்த ஹோல்ஸ் இருக்குது இல்லைங்க, அதில் நான் இலைத்தழைகள் அதெல்லாமே போட்டிருந்தேன். ஏதோ கொஞ்சம் அடைப்பு ஏற்பட்டதுனால சரியாக தண்ணி போகாமல் இருந்திருக்கு, நான் அதை கவனிக்கல. அதனால் வேண்டி இப்படி ரொம்ப ஈரப்பதமாக இருக்குதா, சரி எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய வந்திருக்கும். நான் தான் எடுத்துட்டேன். கிழங்கு பரவாயில்லைங்க, ஆறு மாதம் கிட்டே இருக்கும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் விட்டுருந்தோன்னா இன்னும் கொஞ்சம் நிறைய வச்சுருக்கோம். அந்த ஒரு கிழங்குலேருந்தே சுற்றி அப்படி வைக்குங்க. மழையும் அதிகமாக பெஞ்சதுனால தண்ணி ஃபுல்லாகவே இப்படி ஆயிடுச்சுங்க. அதனால கொட்டி எடுத்துருவோம் அப்படின்றதுனால கிழங்க எடுத்துட்டேங்க. அதில் பார்த்திங்கன்னா நிறைய மண்புழுங்க, நல்ல பெரிய பெருசாக இருக்குது மண்புழு. இந்த மண்ணை வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொக்கோபீட், தோட்டத்து மண் எல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி அடுத்து ரெடி பண்ணிடணுங்க. நல்லா மண் நல்லா இருக்குங்க. இது வந்து சேனக்கிழங்குங்க, நல்லா மண்டை மாதிரி வரும் இல்லைங்க அந்த கிழங்கு. இது கருணக்கிழங்கு தான். இதுலேயும் ஒன்று காஞ்சா மாதிரி இருக்குது. அதுலேருந்தே ரெண்டு குருத்து வந்துட்டு சருகுகள் எல்லாமே நல்லா மஞ்சளாக காஞ்சதுக்கப்புறம் தாங்க நம்ம எடுக்கணும். இவ்வளோதாங்க நமக்கு கிழங்கு கிடச்சிருக்கு. ஒரு முந்நூறு கிராமுக்கு மேலே இருக்குங்க. ஒரு நாள் புளிக்குழம்பு வைக்க நமக்கு போதுமானது. உடனே செய்யக்கூடாதுங்க கருணக்கிழங்கு, அதெல்லாம்னா காரில் எடுக்கும். அதனால் ஒன் வீக்காவது விட்டுறணுங்க, அதுக்கப்புறம் தான் நம்ம இதை செய்யணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.